வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சசிகலா அவர்கள் மீண்டும் இணைவது உறுதிதான். தென் மாவட்ட நிர்வாகிகளும் மேற்கு மண்டல மாவட்ட செயலாளர்களும் சசிகலாவின் வீட்டிற்கு சென்று ஆதரவுகளை கொடுத்துள்ளார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களை அங்கீகாரம் கொடுத்தது நீங்கள்தான். கூவத்தூர் கூட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதல்வர் பதவியை கொடுத்தது நீங்கள்தான். அதிமுக ஒற்றுமையாகவும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் எடப்பாடியை தேர்வு செய்தீர்கள். ஆனால் நீங்கள் செய்த மிகப்பெரிய தவறு அதுவாகத்தான் இருந்துள்ளது என்றும் பலரும் ஏற்கனவே சசிகலா அவர்களிடம் கூறியிருந்தார்கள். தற்பொழுது கடந்த 11 தேர்தல்களில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவியுள்ள நிலையில் சசிகலா அவர்களால் மட்டும்தான் அதிமுகவை ஒருங்கிணைக்க முடியும் என்று ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம். காரணம், மத்திய பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக சசிகலா அவர்கள் இருக்கிறார். தற்பொழுது செங்கோட்டையனுடன் ஓபிஎஸ் உடன் தொலைபேசியில் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். அதிமுக ஒருங்கிணைவதற்கு மிக முக்கியமான ஒரு தூணாக, ஒரு பாலமாக சசிகலா அவர்கள் இருக்கிறார் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. இன்று காலையில் சசிகலாவின் வீட்டிற்கு சென்ற மாவட்ட செயலாளர்களும் தென் மாவட்ட நிர்வாகிகளும் அதிமுகவில் அடுத்தடுத்த செயல்பாடுகள் என்ன என்பதையும் கேட்டறிந்துள்ளார்கள். விரைவில் அதிமுக ஒருங்கிணைவதற்கான ஏற்பாடுகளை செய்யப்போவதாகவும், இன்னும் 13 மாதங்கள் இருக்கிறது சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு, அதற்குள்ளாகவே அதிமுகவை இணைக்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி பொறுப்பு பறிக்கப்பட வேண்டும், அவர் மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் அவர் அதிமுகவில் தொடருவார், இல்லை என்றால் அவரை அதிமுகவிலிருந்து நாங்கள் விரட்டி அடிப்போம். கொடநாடு வழக்காக இருக்கட்டும், சொத்து குவிப்பு வழக்காக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி மீது ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையும் சிபிஐ துறையினர் விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். பாஜகவிற்கு இவர் வளைந்து கொடுக்கவில்லை என்றால், இவரது சுயநலத்திற்காக செயல்பட்டால் என்றால் நிச்சயம் சிறைக்குத்தான் செல்வார்கள் என்ற தகவலையும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். மேலும் கொடநாடு வழக்கின் இறுதிக்கட்டம் எட்டியுள்ளது. சிபிஐ துறையினர் விசாரணையை முடிப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள். தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி கைது செய்யப்பட்டால் அதிமுகவின் அனைத்து நிர்வாக பொறுப்புகளும் எடப்பாடியிடம் இருந்து பறிக்கப்படும் என்பதையும் சசிகலா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சசிகலா அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வந்தால் அவருக்கு பொறுப்பு வழங்கப்படுமா என்று கேட்டால், அவர் அதிமுகவை வெற்றியடைந்த பிறகுதான் முக்கிய பொறுப்பில் வகிப்பார் என்றும் சசிகலா அவர்கள் வந்த நிர்வாகிகளுடன் தெரிவித்துள்ளார்.